நேதாஜி இளைஞர் சங்க தலைவர் அண்ணன் பசும்பொன் முத்து அவர்களை பேசுவதற்கு அழைக்கிறேன்.
இங்கே வந்திருக்கும் இனமான இரத்த உறவுகள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். நேதாஜி இளைஞர் சங்கத்தின் சார்பாக முக்குலத்தோர் தேவரின மக்களுக்கு பல்வேறு சட்ட உதவிகளை செய்து வருகின்றோம். அதன் அடிப்படையிலே வன்னியரசு என்பவர் பசும்பொன் தேவர் ஐயாவை பற்றி தவறாக பேசியிருந்தார். அவர் மீது இது இதுவரை பன்னெண்டு வழக்குகள் நாங்கள் கொடுத்துள்ளோம், புகார்கள் கொடுத்துள்ளோம். அனைத்திலும் சிஎஸ்ஆர் பெற்றுள்ளோம். வழக்கு நிலுவையில் இருந்து வருகின்றது. அதே போல மாமன்னர் ராஜராஜ சோழ தேவரை பற்றி தவறாக பேசிய ப ரஞ்சித் என்னும் என்னும் ஜாதி வெறி இயக்குனர் மீது முறைப்படி புகார் கொடுத்து அதன் மீது சட்ட நடவடிக்கை எடுத்தோம். அதே போல சவுக்கு சங்கர் என்பவர் நீதித்துறையை பற்றியும் தமிழக காவல்துறையை பற்றியும் பெண்களை பற்றியும் இழிவாக பேசி வந்தார். அவர் மீது சட்டப்படி புகார் கொடுத்து அவர் மீது வழக்கு பதியப்பட்டு சிறையில் இருந்து வருகின்றார். நேதாஜி இளைஞர் சங்கமும் முக்குலத்தோர் சட்ட இயக்கமும் முக்குலத்தோர் சட்ட பாதுகாப்பு மையமும் என்றும் முக்குலத்தோர் தேவரின மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்து வருகிறோம். அதே போல நம் இளைய சமுதாயம் படித்து ஐஏஎஸ் ஆக வாருங்கள், ஐபிஎஸ் ஆக வாருங்கள், ஒரு மருத்துவராக வாருங்கள். சட்டம் படித்து வழக்கறிஞர் சமுதாயமாக வந்து இந்த மக்களுக்கு சட்ட சேவையை ஆற்றுங்கள். ஒரு நாம் ஆயுதத்தை எடுத்தால் நாம் குற்றவாளியாவோம். நாம் ஒரு பேப்பரையும் பேனாவை எடுத்தோம் என்றால் நம் எதிர்ப்பு குற்றவாளி ஆவார்கள். நாம் ஆயுதத்தை எடுக்க வேண்டுமா, நாம் பேனாவை எடுக்க வேண்டுமா என்று நம் சமுதாய மக்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். இளைய சமுதாயம் மது, கஞ்சா, போதைக்கு அடிமையாகாமல் சிறந்த முறையில் நம்முடைய முப்பாட்டர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள், மாமன்னர் பூலித்தேவன், மாமன்னர் ராஜராஜ சோழத்தேவர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா, வீரமங்க வேலுநாச்சியார் ஆகியோர் போல் தேசப்பற்று, தெய்வப்பற்று ஆகியவற்றை வளர்த்து இந்த தேச மக்களுக்காகவும் அனைத்து மக்களுக்காகவும் ஜாதி, மதம், இனம் பேதமின்றி அனைத்து சமூக மக்களுக்காகவும் உழைக்க நாம் அனைவரும் பாடுபட வேண்டும், உறுதியேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஒன்றோடு வென்று காட்டுவோம். வெற்றிவேல் வீரவேல், ஜெய்ஹிந்த்.